இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. டி மலரவன், திருமதி எம் நிர்மலா அவர்களின் அன்பு மகன் எம் சாய்சுதன் அவர்களின் ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு மற்றும் கேக் வழங்கினார்கள். குழந்தை சாய்சுதன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக்
இன்று ஒன்பதாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு மலரவன் சார், திருமதி நிர்மலா மேம் இவர்களின் மகன் சாய் சுதன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு மற்றும் கேக் வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.